அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வீடியோ போடும்போது ஒன்றுக்கு நாலு தடவை யோசனை பண்ணி ஏதாவது பிரச்சனை வருமா, உண்மையா பொய்யா அப்படின்னு செக் பண்ணி அப்புறம்தான் நான் வந்து நான் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்ல போகிற மேட்ரு என்னென்னா, நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சரியாக வரலைன்னா என்னென்ன திட்டு திட்டணுமோ திட்டுங்க. காரணம், நான் சாப்ப அதாவது ஒரு ரெண்டு நேரம் சாப்பிட்டேன், என்னால் ச கசப்பு வாயில் வைக்க முடியல. அதனால் அதுக்கு மேலே எனக்கு சாப்பிடவும் விருப்பம் இல்லை, நான் அதோட விட்டுட்டேன். இது என்ன அப்படின்னா, உடம்புல காய சித்தியாக மாறுறதுக்கும் காயகல்பாக மாறுறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கும் சர்க்கரை நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும், சர்க்கரை நோய் வந்தால் நல்லா பாருங்க, சர்க்கரை நோய் வந்தால் அதை தீர்ப்பதற்கு மேக நோய், அதாவது சர்க்கரை சம்பந்தப்பட்டது மொத்தம் இருபத்தோரு வகை. வாதத்தில் நாலு, பித்தத்தில் ஏழு, சிலைத்மத்தில் பத்து, இன்னும் ரகரகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இது இதில் அப்படி இல்லை, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டில் ஒன்று, இங்கிட்டு இல்லாட்டினா அங்கிட்டு. ஆனால் ரக ரகமாக பிரித்த மேக நோயை கூட தீர்க்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க, செஞ்சு சாப்பிடுங்க, பலன் பெறுங்க. யார் யார் நீண்ட ஆயுள் தேவையோ அவங்க பூரா பயன்படுத்துங்க. எழுதிக்கிறீங்க. அமுதவல்லி ஆகாச கருடன் என்ற பொற்சீந்தி வேரை அரைத்து, இது கருடன் கிழங்குதான், அரைத்து கொட்டைப்பாக்கு அளவாக ஆவின் பாலில் சாப்பிட்டு வர்ற சகல மேகங்களும், ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டா வந்துட முடியாது, அடிக்கடி சாப்பிட்டு வர அடிக்கடி சாப்பிட்டு வர சகல மேகங்களும் சகல விசகடிகளும் சுரம் தோஷம் கபாலச்சூடு வெட்டைகளும் நீங்கும். வெட்டம்மா வெட்டை மூத்துனா கட்டை, அதற்கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்கு? இந்த கருடன் கிழங்குக்கு இருக்கு. இந்த சமூலத்தை நாட்பட சாப்பிட்டு வந்தால் அவமிருந்து விலகும், தேவம் பொன் போல் ஆகும். மேற்படி தண்டின் மாவும் வில்வ பூவும் கோரோசனையும் சமன் கலந்து திரிகடுகு பிரமாணம் எருமை மோரில் சாப்பிட்டு கொண்டு வர மேக நீரிழிவு நீங்கும். இதை விட ஒரு அருமையான மருந்து, அருமையான செய்தி யார் சொல்லுவா? ஸோ இதை சாப்பிடுங்க. அதாவது காய சித்திக்கு இது ஒரு அருமையான மருந்து. இருந்தாலும் மேக நோய் சர்க்கரை நோயை தீர்க்கிறதுக்கு யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காங்க, பட் தீர்வு வருமா? ஆனால் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, ஆனால் சாப்பிடலாம் என்ன செய்யுங்க, இவங்க வந்து கொஞ்சம் கூட சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு மிளகுக்கு மேலே சாப்பிடாதீங்க, ஏன்னா கசப்பு ஓவரான கசப்பு, சரியா? அந்த அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக சாப்பிட்டா ஆயில் அதிகரிக்கும், உருட்டிக்கிட்டு சாப்பிட்டா உயிருக்கு ஆபத்து. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சா கூட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பலனடைய வேண்டுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.